Hello viewers, good morning. இன்றைக்கி சண்டே. சண்டே சமையலுக்கு வஞ்சிரம் வந்திருக்கா. இங்கே பாருங்கள், வவ்வால் மீன் வந்திருக்கா. வவ்வால் மீன் குழம்பு வைக்க போகிறேன். இதோ வஞ்சிரம் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போது வறுக்கிறதுக்கு மசாலா தடவி வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், வவ்வால் மீன் தனியாக வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சண்டே சாதம் வடித்தாச்சு, ரசம் வச்சாச்சு. இப்போ இதை குழம்பு வச்சு ஃப்ரை பண்ண வேண்டியது தான் பாக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். ஹலோ வியூவர்ஸ், சண்டே சமையலில் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. இதில் நான்வெஜ் பாருங்கள், வடித்த சாதத்தோட வவ்வால் மீன் குழம்பு, அதோட வஞ்சிர மீன் ஃப்ரை. வஞ்சிர மீன் ஃப்ரை பண்ணும்போது அதில் மேலே அந்த கருவேப்பிலையை வச்சு தேங்காய் எண்ணெயில் வறுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம ஃப்ளேவராக இருக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.